வணக்கம் நேயர்களே, நம்ம இன்னைக்கு பார்த்தோன்னா எப்புரா அப்படின்ற படத்தோட டீமை பார்த்து பேச போறோம். சார், உங்களோட திரைப்படம் எப்புரா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஏஆர் ராஜேஷ். எப்புரா திரைப்படம் பாண்டிச்சேரியில் எடுக்கப்பட்ட ஒரு படம். அதுக்கு நாங்கள் இந்த எப்புரா படம் எடுக்கிறதுக்கு காரணம் நாங்கள் முன்னாடி எடுத்த செய்யும். ஸோ அந்த படம் வெறும் தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறுரூவாவில் அந்த படம் தான் நாங்கள் ஒயிட் டவுன் ஃபிலிம்ஸ் அப்படின்னு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து அந்த படத்தை பண்ணோம். அது அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஃபிலிம் பண்ணோம். கின்னஸ்க்கு அப்ளை பண்ணோம். ஃபீஸ் அதிகமானதுனால எங்களால் கட்ட முடியல. அண்ட் இப்போது ப்ரொடக்ஷன் நம்பர் டூவாக எப்புரா பண்ணியிருக்கோம். அந்த படம் ஆடியோ ரைட்ஸ் ஜி பேக் பண்ணியிருக்காங்க. And theatrical rights Rahmath creation பண்ணியிருக்காங்க. மார்ச் எட்டு படம் ரிலீஸ் ஆகுது. பிப்ரவரி எட்டு செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது. பிப்ரவரி பதினாலு ஜியில் டீசர் ரிலீஸ், மார்ச் ஒன்று ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் பாண்டிச்சேரி, சென்னை வடபழனியோ கோடம்பாக்கமோ இல்லை. ஸோ அங்கேருந்து வந்ததுக்கு காரணம் சேயோன் படத்தை மூலியமாக தான் நாங்கள் வந்தோம். அதில் ஒரு கூடுதல் சந்தோஷம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்னும் அடுத்தடுத்த படங்களில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் நிறையா கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு ஆர்வத்தோடையும் ஆசையோடையும் இருக்கேன்.
ஓகே, இப்போ ஹீரோ
ஆ
டீடைல்ஸ்.
ஆல்ரெடி செய்யூன்னு ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்தேன். இது எனக்கு ரெண்டாவது படம் எப்புரா. இந்த படத்தில் வாய்ப்பளித்த ஏஆர் ராஜேஷ் அவருக்கும் டீம் மெம்பர் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் எங்களுக்கு முழு சப்போர்ட்டாக இருந்தது வந்து ஆடுகளம் முருகதாஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆடுகளம் படத்தில் காமெடியனாக இருந்திருப்பார். அவர் தான், அவரும் பாண்டிச்சேரி தான். அவர் நம்ம பசங்க, நம்ம ஊர் பசங்க, உங்களுக்காக நான் ஹெல்ப் பண்ணுறேன்னா சொல்லிட்டு மிக கம்மி குறைஞ்ச பட்ஜெட்டில் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாப்புல. அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அவர் இல்லைன்னா இவ்வளோ பெரிய பேக் போனாக அவர் தான் இருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து ஃபைனான்சியல் சப்போர்ட்டாக திருவெங்கடம்னு சொல்லிட்டு திருசார் ஒருத்தவர், அவர் தான். அவருக்கு எப்பயுமே நாங்கள் எல்லாருமே நன்றி கடன் தான் இருப்போம்னு இப்போ நான் சொல்லிக்கிறேன். காத்து கருப்பு கலை இதில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. யூடியூபர் எல்லாருக்குமே தெரியும், ஃபேமஸ் ஃபேம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகலாம், எஸ்டட்டா தலைவன் வேற மாதிரி. அது இல்லாமல் ஃபுட் சஃபாரி யூடியூப் சேனலில் சுப்பன் சொல்லிட்டு அவரும் இதில் இவங்கெல்லாம் காமெடியாக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பாண்டிச்சேரி ஆர்டிஸ்ட்டு மட்டும் ஒரு பத்து பேர் இதில் லீடில் பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியனாக பார்க்க போனால் ஒர்க் பண்ண அனைத்து ஏடி ஏடின்னு சொல்ல முடியாது, எல்லாமே எங்கள் தம்பிங்க தம்பிங்க தான் எல்லாருமே. அண்ணன் தம்பியாட்ட தான் பழகிக்கிறோம். அவங்க இல்லைன்னா எப்புட்றான்ற படமே வந்திருக்குமான்னு தெரியல. ஸ்டென்ட்டாக Prasanna ன்னு ஒரு தம்பி ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவர் ஒர்க்கு அவர் கரெக்டாக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். சீஃப் எடிட்டராக ராஜ் கணேஷன் சொல்லிட்டு தலைவன் ஒரு மணிக்கு போய் கதவை தட்டினாலும் வண்டிக்கலாடெல்லாம் சொல்ல மாட்டார், வாங்கன்னு தான் சொல்லுவார். அதே போல் மனுஷன் சீஃப் எடிட்டராக ராஜ் கணேஷ், எடிட்டராக அசோக் குமார்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. கேமராமேன் வந்து சக்தி, டிஜே சக்தின்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவர் ஒர்க்கு நல்லா இருக்கு. Music director J P Jass. தலைவன் எப்படின்னா, இன்னைக்கு போவோம் பார்த்துட்டு சொல்லிட்டு வரோம், ஆனால் நாளைக்கு ஒரு சாங் வேணும், அதுக்கான கதைக்களத்தெல்லாம் சொல்லிட்டு வரக்குள்ள வந்துட்டு மறாவது நாள் கால் பண்ணுவாப்புல காலைல, டேய் சாங் ரெடி வாங்கடா இருப்பார், டியூன் போட்டு வச்சிருப்பாரு. இதுக்கேற்ற போல ரெடி. அதுக்கடுத்து ஒரு ரைட்டரை கூட்டி எழுதி சாங்லாம் எழுதிட்ட பிறகு கொடுத்துட்டு வருவோம். மறாவது நாள் சாங் ரைட்டரா வந்து பாருங்கடான்னுவார். மிகப்பெரிய support music director J J P Jass. இப்போ போன வாரம் தான் ஒரு சாங் ரிலீஸ் ஆச்சு. ஆர்டர் போட்டால் வருவோம் ஃபஸ்ட்டான இந்த ஃபுட் டெலிவரிலாம் பண்ணுறாங்களே ஜொமோட்டோ ஸ்விக்கி, அவங்கள மீன் பண்ணி எடுக்கப்பட்ட சாங். அது எல்லாரும் கேட்க வேண்டிய சாங்கு. ஓரளவுக்கு ரீச் இப்போதைக்கு கூடிய சீக்கிரத்தில் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் அந்த சாங்கு. அது இல்லாமல் நாளைக்கு ஒரு சாங் ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு ரைட் லீவு தான்.
வணக்கம்.
நாளைக்கு உங்க சாங் ரிலீஸ் ஆக போகுது இல்ல, இந்த எப்புரா படத்தோட சாங்கு, அந்த பாடல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஃபஸ்ட்டு வணக்கம். என்னோட பேர் நந்தா கிருஷ்ணன். இந்த படத்துல வந்து என்னவோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காதல் பாட்டு தான் எழுதியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நெடுவின்னு ஒரு படத்தை வந்து இயக்கியிருக்கேன். அதில் வந்து இவர் தான் வந்து லீட் ஆக்டர். இவரும் பிரதீப் செல்வராஜ்னு சொல்லிட்டு ஒரு எப்புரா படத்தையும் நடிச்சிருக்காரு. மெயின் ஆக்டர் வந்து விஜய் முருகன், செகண்ட் ஆக்டரா பிரதீப் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அதில் லீடாக பண்ணியிருக்காரு. ஸோ இப்படிதான் நாங்கள் சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சு எல்லாம் சேர்ந்து பண்ண படம் தான். இந்த படத்துல எனக்கு ஒரு பாட்டு எழுதுறதுக்கு மச்சான் சொல்லியிருந்தான், பாட்டு ஒன்று எழுதுறா அப்படின்னு. அந்த பாட்டு எழுதணும். அது ஜீக்கு போச்சு. இப்போ நாளைக்கு ரிலீஸும் ஆகுது. கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் ரெண்டாவது வந்து பெருசாக thanks சொல்லணும் அப்படின்னா சுற்றி இருக்க எல்லாருக்குமே thanks. அண்ணா சொன்ன மாதிரி திரு சார் நடக்கும், அவங்க ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. மற்றபடி இந்த படத்தை உருவாக்க காரணம் அந்த எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. ஜேபிக்கு வந்து ஒரு பெரிய thanks. ஏன்னா அவர் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணுவார். நான் வந்து நான் கொடுக்குறது தான் டீம் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். நம்ம எங்கேயாவது லைட்டாக கேட்கும்போது முகம் சுளிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சாலுமே அவர் உடனே ஓகே இந்த இடத்த மாற்றிக்கலாம் மாற்றிக்கிற மாதிரி சொல்ல வாய்ப்பு இருக்கிற அளவுக்குலாம் டியூன் கொடுக்க மாட்டார். ஏதாச்சும் ஒரு ட்ராக்கை லைட்டாக மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணி நமக்கு என்ன சாட்டிஸ்ஃபை ஆகும், இல்லை ப்ரோ இது இப்படி இருந்து தான் ஆகணும்னு அதுக்கேற்ற மாதிரி சொல்லி ஒரு பாட்டு முடிச்சு கொடுக்குறது ஒரு எங்கள் கூட ட்ராவல் பண்ணுற ஒரு கம்ஃபர்டபுள் பர்சன். ஸோ அவருக்கு இது வந்து ரெண்டாவது மூணாவது படம், ரெண்டாவது படம், மூணாவது மூணாவது படம் மூணாவது படம். ஸோ அடுத்து அவர் இன்னும் பெரிய பெரிய மேலே உயரத்துக்கு போகணுன்றது எங்கள் எல்லாரோட ஆசை.
இப்ப லவ் சாங்னு சொல்றீங்க, எப்படியா இருந்தாலும் லவ் சாங்னா வந்து உங்களோட காதல் அனுபவங்களையும் வச்சு நீங்க எழுதிருப்பீங்க.
ஆஹ் அந்த மாதிரி எதனா அனுபவம் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க.
காதல் அனுபவம் இருக்கு. நான் வேணா பாட்டுடைய வரிகள் வேணா ஒரு எனக்கு எனக்கு ஆப்டான ஒரு வரி சொல்லு, ஆப்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பிடிச்ச லைன். ஹாட்ஸ்பாட்டை கடனாக வாங்கி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் ஒன்று உனக்காக வச்சேன் கொஞ்சம் தொட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் ஒன்று வரும். அது அப்படியே வந்து கோர்வை, ஆமாம், அது அப்படியே கோர்வை வரும். அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிச்ச.
உண்மையிலேயே உங்க லைஃப்ல இதெல்லாம் நடந்திருக்கு போல.
இல்லை, எல்லாருமே ஆக்சுவலா நம்மகிட்ட டேட்டா இருக்கோ இல்லையோ ஹாட்ஸ்பாட்டாவது வாங்கி ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று வைப்போம், அவ பாப்பா அப்படின்ற ஒரு ஒரு தாட் ப்ராசஸ் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ்.
ஸோ நைன்டி கிட்ஸ்லேருந்து டூ கே கிட்ஸ் வரைக்கும் இந்த பாட்டு பிடிக்கும்.
அது ஆமா, அதுக்குமே இவர் தான் காரணம். எனக்கு இப்படிதான் வேணும் இப்படிதான் வேணும்னு சொல்லி ஒரு சிங்க் இருந்துச்சு. நாங்கள் அப்படியே ஜாலியாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இப்படிதான் வேணும்னா அவங்க என்ன நினைக்கிறோமோ அதை நான் சொல்லுவேன், எனக்கு என்னமோ வருது. ஜேபியுமே அப்படிதான், என்ன தேவையோ அதை டியூனா கொடுத்துருவாங்க. ஸோ டீம் அப்படியே போயிட்டு இருக்கோம்.
சார், இப்போ நிறைய நிறைய டைரக்டர் பாத்தீங்கன்னா நல்லா திறமையான நடிகர்களை வச்சு படம் பண்ண வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கும். நீங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து யூடியூபர்ஸ் இந்த மாதிரி செலிபிரிட்டிஸா வச்சு படம் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு எதனா வந்து படம் பண்ணும்போது கஷ்டங்கள் இருந்தா?
இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா இவங்க முன்னாடி ரீல்ஸ்லாம் பண்ணுறாங்க. என்னோட இந்த கதையில காத்துக்கருப்புகளையும் சரி சுப்புவும் சரி ரொம்ப டேக்லாம் எடுக்கல. காரணம் டயலாக்ஸ் கம்மியாக இருந்துச்சு, ஆக்ஷன்ஸ் அதிகமாக இருந்துச்சு. அதனால அதை அவங்க பிக்கப் பண்ணிட்டாங்க கரெக்டாக. ஸோ எனக்கு அது ஈஸியாக தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு அது கஷ்டமெல்லாம் தெரியல. அவங்க அதிக டேக்கும் போகல. ஸோ அது கரெக்டாக பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே இது முதல் படம். ஸோ முதல் படத்தில் டேக் வாங்காமல் ஈஸியாக பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதை அவங்க ரொம்ப சுலபமாக பண்ணாங்க. எனக்கும் கஷ்டம் கொடுக்கல, அவங்களும் கஷ்டப்படலை. நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ அது கரெக்டாக போச்சு.
சார், எத்தனை நாள்ல சார் இந்த படம் பண்ணி முடிச்சீங்க?
நாங்கள் இருபத்தி மூணு நாளில் முடித்தோம். அதில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாளில் தான் நாங்கள் படம் முடிச்சிட்டோம். இந்த song patch work one or two ஹவர்ஸ்லாம் shoot போகுங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்ததுனால ஒரு ஃபைவ் டேஸ் நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். கரெக்டாக சொல்ல போனால் டுவெண்ட்டி டேஸ் அதுக்குள்ள நாங்கள் படத்தை முடிச்சிட்டோம். டூ ஹவர்ஸ் வந்துருக்கு டியூரேஷன்.
எப்ப release sir?
March eighth plan பண்ணிட்டு இருக்கோம். Teaser February fourteen, trailer March ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து காதலர் தினம். காதலர் தினத்துக்கு ட்ரீசர் ரிலீஸ் பண்றீங்கன்னா அப்போ கண்டிப்பா காதல் நிறைய கலந்துருக்குன்ற மாதிரி.
ஆ இருக்கு. அது காதல் வந்து அவங்க அப்பா கிட்ட மாட்டிட்டு ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ அது டீசர்ல வச்சிருக்கோம். ப்ளஸ் லவ் சாங் வந்து நாங்கள் பிப்ரவரி எயிட் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ பிப்ரவரி ஃபோர்டீன் பண்ண வேண்டாம், நம்ம எயிட்ல பண்ணலாம். ஸோ அது ஃபோர்டீன் வரைக்கும் ட்ராவல் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடியே பிளான் பண்ணதுதான். அப்புறம் ஃபோர்டீன் டீசர் பண்ணலாம், ஸோ அந்த டீசர் பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் அவன் மாமனார் திருத்துவார். ஸோ அவன் ஓடுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் இருக்கு படத்துள்ள. ஸோ அதனால அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டீசரை பிப்ரவரி ஃபோர்டீன் பிளான் பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ உங்க மூணு பேருக்கும் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருந்து வந்து படம் பண்ணிருக்கீங்க. இதே போல நிறைய பேர் வெளியூர்ல இருந்து வந்து படம் பண்ணணும்ன்ற ஆசையோட வராங்க. நிறைய பேர் ஃபெயிலியர் ஆயிட்டு அவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணாமல் விட்டால் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம வருஷத்துக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு படம் வருது. அதுல சின்ன படங்கள் பார்த்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஆறு. இப்போ ஓரளவுக்கு பி சென்ட்ரிக் படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபது இருபத்தி அஞ்சு மேக்சிமம் முப்பது, சரிங்களா? ஒரு பெரிய படம் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து தான். மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா சின்ன படம் பண்றது தான். ஸோ அந்த படங்கள்ல ஜெயிக்கிறதும் இருக்கு, தோக்குறதும் இருக்கு. தோத்தது தான் நிறைய, ஜெயிச்சது கம்மி தான். ஸோ அந்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே நல்ல கதைக்காக இயங்கிட்டு தான் இருக்காங்க. டைரக்டர்ஸ் அதை கொஞ்சம் இது பண்ணிக்கணும், யூட்டிலைஸ் பண்ணி ஒரு வாட்டி தோத்துட்டோம் அப்படின்ட்டு நம்ம உட்காந்துட்டா நம்மளுடைய உழைப்பு வீணாயிடும். அடுத்த முயற்சி ஒன்று பண்ணணும். சேயும் அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் நாங்களே சேயும் கம்மியான பட்ஜெட்டில் தான் பண்ணோம். ஆனால் எங்களால் அந்த வருமானத்தை எடுக்க முடியல. நாங்கள் எடுத்தது வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் எடுத்தோம். அந்த அமௌண்ட்டாகவே கூட நான் சொல்கிறேன். ஏன்னா அது தொண்ணூற்றி மூணு தான் நாங்கள் செலவு பண்ணோம். பதினஞ்சு ரூபா தான் என்னால் எடுக்கவே முடிஞ்சிச்சு, அதுக்கு மேலே எடுக்க முடியல. ஸோ இருந்தாலும் முதல்ல சேயோன் எடுத்துட்டோம். அப்போது சேயோனுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னா நான் அடுத்த படம் பண்ணால் அதை விட ஒரு பிஸ்னஸ் இருக்கு அப்படின்றத நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் விஜய் முருகன் என்னோட ஹீரோ, என்னோட பிரதர், என்னோட ஃப்ரெண்டு, என்னோட ஃபாதர் அப்படின்னு நான் சொல்லலாம். அவரை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணி என்னோட மச்சான் டீமெல்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி தான் இப்போ எப்படா எடுத்திருக்கோம். நாங்கள் சென்னையோ இந்த சென்னை சிட்டி இல்லை, நாங்கள் பாண்டிச்சேரி. ஸோ அங்கேருந்து ஒரு படத்தை முடிச்சு நாங்கள் இங்கே வந்திருக்கிறதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இதில் ஜெயிக்கிறோம் தோக்குறோன்றதெல்லாம் அடுத்த பட்சம்தான். அதை நாங்கள் ஆடியன்ஸ் கையிலையும் விட்டுட்டோம். ஸோ அவங்க பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கிறது தான் நான் என்னுடைய பர்சனலாக நான் சொல்லணும்னா தோத்துட்டோன்ட்டு நம்ம ஸ்டாப் பண்ணவே கூடாது. அடுத்தடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ அது ஒர்க் அவுட் ஆகும். அதுதான் என்னோட நான் சொல்ல வேண்டிய பதிவு.
சார், உங்க சைட்ல இருந்து நீங்க சொல்லுங்க.
ஆஹ் அதான் பிரதர், இப்போ ஒரு ராஜேஷ் சொன்ன மாதிரி தான் ஒரு படம் பண்றது ஈஸி ஆக்சுவலாக. ஏன்னா Cinema வந்து நம்ம நாட்டோட மூல முறுக்கு எல்லா இடத்துக்குமே போகுது, எல்லாருமே Cinema பார்க்குறாங்க. ஒரு ஈஸியாக ஃபோன் வந்து நம்ம ஃபோன்ல மொபைல் ஐஃபோன்ல ஒரு Cinema எடுத்துடலாம். ஆனால் அந்த Cinema வை எப்படி நம்ம ப்ராப்பராக ரிலீஸ் பண்றோம், ஒரு தேட்டருக்கு கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் வருது இல்லைங்களா?
அப்படி நீங்க படத்தை எடுத்துக்கிட்டு சென்னைக்கு வரும்போது இவங்களை போய் பார்த்தா சரியாயிரும், அவங்கள போய் பார்த்தா சரியாயிரும், இவங்க நமக்கு வித்து கொடுத்துருவாங்க, அவங்க நமக்கு வித்து கொடுத்துருவாங்க, நீங்க எதையுமே நம்ப வேண்டாம். அது யாருமே வந்து அவங்களுக்கான நேரத்தை நமக்காக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு வேற வேற வேலை இருக்கும். கண்டிப்பா அப்படி போனா நம்ம ஏமாந்து தான் வருவோம். ஒண்ணுமே இல்லை, தேட்டர் ஓனர்ஸ் தேட்டர் வச்சிருக்காங்க. அதில் வந்து பாத்தீங்கன்னா கியூபு, யூஎஃப்ஓ, பிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ப்ரொஜெக்டர்ஸ் வந்து ரெண்ட்டுக்கு வச்சு ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ அந்த ப்ரொஜெக்டர்ல உங்க படத்தை கொடுத்தா அந்த டெலிகாஸ்ட் ஆக போகுது. இவ்வளவுதான் சினாரியோ. ஸோ அந்த கம்பெனிஸ் எங்க இருக்குன்னு கூகுளில் போட்டீங்கனாலே வரும். நேராக போயிட்டு அந்த கியூப்லேயோ யூஎஃப்ஓ ஆஃபீஸ்லையோ எங்கள் படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணோம், அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா சென்சார் எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. சென்சார் டேரக்டாக கவர்மெண்ட் ஆஃபீஸே இருக்கு, கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே போயிட்டு சென்சார் எடுத்துட்டு ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏன் படங்கள் வந்து பெருசாக ரிலீஸ் பண்ணுறாங்க, பெரிய கோடிக்கணக்கில் பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு சின்ன படம் ஒரு நீங்க ஒரு ஒரு கோடி ரூபாய் படம் எடுக்கிறீங்க அப்படின்னா மினிமம் வந்து ஒரு மூணு நாள் ஒரு நாள் தான் ஒரு கோடி உங்களால் எடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு மினிமம் வந்து ஒரு நூறு தியேட்டராவது கிடைக்கணும். ஸோ இங்கே இங்கனக்குள்ள தான் அரசியல் நடக்கும். உங்களுக்கு தியேட்டர் ஸ்க்ரீன் கிடைக்காது. ஸோ அது உங்க படத்தை தியேட்டர்ல போடுறேன்னு சொல்லுவாங்க, அதை போட மாட்டாங்க. நீங்க போய் பார்த்தா ஓடிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. நீங்க ஆள் அனுப்பிச்சு அங்கே செக் பண்ணி உங்க படம் ஓடாது, வேற படம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த படத்தோட ப்ரொடியூசர் அவங்களுக்கு கட்டிங் கொடுத்துருப்பாரு. ஸோ இதுதான் நடக்குது. இதுல வந்து லாபம் சம்பாதிக்கிற நோக்கத்தோட நீங்க படம் எடுத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் படத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்குமான்னு தெரியல. அது வந்து நீங்க பெரிய டீமா உள்ள வரும்போது சின்ன படங்களுக்கு நம்ம எடுத்துட்டு அதை தியேட்டர்ல பாக்குறதே வந்து ஒரு பெரிய சக்சஸ் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு லேக்ஸ்ல படத்தை முடிச்சுட்டு அது என் படம் தியேட்டருக்கு வருது அப்படின்னாலே மினிமம் அது ஏதாவது சின்ன சின்ன ரைட்ஸா ஓரளவுக்கு நீங்க பாதி அமௌண்ட் ரெக்கவரி பண்ணி நீங்க கத்துக்கிறதுக்கான ஃபீஸ் இருக்குல்ல. இப்போ Cinema உங்க எங்களுக்கும் சொல்லி தர போறது கிடையாது. இப்போ நான் கத்துக்கிறதுக்காக ஒரு டென் லேக்ஸ் நான் செலவு பண்ணியிருக்கேன்னா தாராளமா சந்தோஷமா சொல்லிக்கோங்க. நான் வந்து ஒரு படம் எடுத்தேன், டென் லேக்ஸ் லாஸ் ஆச்சுன்னு சொல்லுவாங்க, டென் லேக்ஸ் நான் கத்துக்கிட்டேன், அடுத்த படத்துல நீங்க அதை எடுத்துடலாம். ஆனா தயவு செஞ்சு எப்பவுமே எங்க எந்த ஊர்ல இருந்து யார் வந்தாலுமே சரி, இவங்க நம்ம முடிச்சு கொடுப்பாங்க, நம்ம படத்தை இவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லி யாரையும் நம்ப வேண்டாம். நம்பினீங்கன்னா உங்க படம் நடக்காது, அப்படியே நின்றோம். நீங்களே போங்க, எங்கெங்க ரிலீஸ் ஆக போறேன், தேட்டர் ஓனர் டேரக்டா போய் தேட்டர் மேனேஜர் பேசுனா மாதிரி படம் எடுத்து ரிலீஸ் பண்ண போறேன் என்னன்னு கேளுங்க. அதுல வந்து நீங்க ஒரு மூணு பேர் நாலு பேர்கிட்ட பேசுனீங்கனாலே அதுல யாராவது ஒருத்தர் உண்மையை பேசக்கூடிய ஆளுகளை கண்டிப்பா சந்திச்சுக்கணும். அந்த உண்மை உங்களை காப்பாற்றும். மற்றபடி இங்க தயவு செஞ்சு யாரையுமே வந்து நம்பி படத்தையோ எங்கேயும் ஒப்படைக்க வேண்டாம். இது என்னோட என்னோட இல்லை, எங்களோட அஞ்சு வருஷத்தோட அனுபவம், அவ்வளவு.
சரி சார், நீங்க சொல்லுங்க சார்.
பொதுவா நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு என்ன?
நான் ஹீரோ ஆகணும்னு தான் ஆசைப்படுறேன்.
நீங்க அதுக்கான முயற்சி எடுக்கிறீங்க எடுக்கிறீங்க, அதை எப்பயுமே நிறுத்தாதீங்க.
ஆ எடுத்துட்டு தான் இருக்கேன்.
நிறுத்திட்டீங்கன்னா வச்சுக்கலாம், நம்ம எங்க தோக்குறோம்னா அங்கதான் தோ தோத்து போறோமே உண்மையாவே. அதுக்காக அதுக்காக நம்ம ட்ரை பண்ணல. ஆஹ் எப்படி சொல்றது, இப்ப ராஜேஷ் டைரக்டர் ஆகணும் இது பண்ணாப்புல, டைரக்டர் இன்னைக்கு இவனும் ஒரு டைரக்டர், நான் ஆர்டிஸ்ட் ஆகணும் இது பண்ண ஹீரோவா நடிச்சிட்டு, ஓகேங்களா? இது எங்க நம்ம தோத்து போறோம்னா நம்ம எங்க நிறுத்துறோமோ அங்கதான் தோத்து போறோம். அதுதான் உண்மையும் கூட. இதுக்காக நம்ம இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு வருஷமா Cinema ஃபீல்டில் இருக்கேன். ஆஹ் பாண்டிச்சேரியில லோக்கல் மேனேஜர் அசிஸ்டண்டா இருக்கேன். எல்லா படத்துலையும் ஒர்க் பண்ணிக்கிறேன், ஏ டு இசட் எல்லாமே பண்ணிக்கிறேன். குப்பை முதல் கொண்டு எழுதி இருக்கேன். அதெல்லாம் அதெல்லாம் கஷ்டமா நம்ம பார்த்தோம்னா வச்சுங்களா, நம்மளோட எய்மும் கஷ்டமாவே மாறிடும். ஓகேங்களா? ஆஹ் என்ன சொல்றது, நம்ம ஒரு நீங்க சொன்னீங்களே நான் ஹீரோ ஆகணும்னு தான் ஆசைப்படுறேன்னு, அது பேசலாம் பார்த்தா பேசினா தான் பேசினாவே போயிடும். அது ஒரு வாழ்க்கையா பார்த்தோம்னா நம்ம எப்படியாச்சும் எப்படியாச்சும் ஜெயிச்சிருவோம். அதுக்காக முயற்சி செய்யுங்க. இங்க பல பேர், அதாவது நான் இப்போ ஒரு சொல்றேன், நெருங்கி நெருங்கினவங்க கூட நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண தயாரா இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? நம்மளாதான் இது பண்ணி வரணும். திருசார்னு உங்கள்கிட்ட சொன்னாங்கல்ல, அவருக்காக அவங்க அவர் யாருன்னே தெரியாது. அவர் என்னன்னா I T company வச்சுக்கிறாங்க. அவருக்கு ஒரு அப்ப ஆரம்ப ஸ்டேஜ்ல அவருக்கு ஒரு டைரக்டர் ஆகணும்னு ஒரு ஆசை. அதுக்காக எங்க டீம் அதான் அந்த தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறுவால ஒரு படம் எடுத்தோம்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு எங்களை வந்து எங்களை கூப்பிட்டு மீட் பண்ணாப்ல. அவருக்காக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம், யாக்கை தெரியுன்னு. அது அந்த படமும் யூடியூப்லயும் இருக்கு. அவர் ஒரு நாள் தேட்டர்லயும் ரிலீஸ் பண்ணாரு. நல்ல வரவேற்பு இருந்தது அதுவும். அதுக்காக போன எங்களை அவரோட கனவு டைரக்டர் ஆகணும்ல, அதே போல எங்க கனவு ஆர்டிஸ்ட் ஆகணும், டைரக்டர் ஆகணும். அதுக்காக ஒரு என்னங்கடா என் என் கனவை நிறை நிறைவேற்றுனீங்க, உங்களுக்காக நான் இருக்கேன், பின்னாடி சப்போர்ட் பண்றவங்களுக்காக இன்னி வரைக்கும் சப்போர்ட். யாருன்னே தெரியாத மனுஷன் அவர், புரியுதுங்களா? அதே போலதான் யாருன்னா ஒரு ஆளு ஆஹ் தெரிஞ்சவங்களோட தெரியாதவங்க தான் நம்மளுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுவாங்களே. அதுல பார்த்த ஒரு ஆளு அவரு திருசாரு. அவரு மிகப்பெரிய எப்பயுமே நன்றி காரணா நாங்க நாங்க எல்லாரும் இருப்போம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா Cinema க்கு வர்றது நிறைய பேரோட கனவா இருக்கு. ஆனா Cinema வை விட்டு இப்போ ஒரு ஒரு நடிகர் பாத்தீங்கன்னா அரசியல்ல போறாரு. அவர் வேற யாரும் இல்ல, தளபதி விஜய் அவர்கள் தான். அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
நானும் அவரோட ரசிகன் தான். ஆக்சுவலா இது வரைக்கும் ஒரு குட்டி ஸ்டோரியா ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாப்புல, இதுக்கு பிறகு மிகப்பெரிய ஸ்டோரி ஒண்ணு சொல்ல போறாருன்னு நம்புறேன், நம்பிட்டு இருக்கிறோம் எல்லாருமே. ஆஹ் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார் கண்டிப்பா.
சார் இப்ப நீங்க சொல்லுங்க சார், விஜய் சார் வந்து அரசியல்ல போறாரு, அதை பத்தி நீங்க என்ன?
கண்டிப்பா வரவேற்பு. ஏன்னா ஸ்ட்ராங் டெசிஷன். அவர் மற்றவங்க மாதிரி நான் Cinema வும் வேணும் அரசியலும் வேணும்னு சொல்லி வரல. ஒரு துறையை முழுசா விட்டுட்டு இன்னொரு துறைக்கு வந்து மக்களுக்காக பணியாற்ற வராரு. ஸோ கன்ஃபார்மா நம்ம எல்லாருமே அதை சப்போர்ட் பண்ணணும் நான் நம்புறேன். ரெண்டாவது ஒரு மாற்றம் கண்டிப்பா வேணும். திரும்ப திரும்ப ஒரே மனிதர்களே பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசா ஒருத்தரை பார்க்கலாம்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. பார்த்துக்கலாம்.
சார் டைரக்டர்ன்ற முறையில நீங்க சொல்லுங்க சார்.
பிரதர், வந்தது சந்தோஷம் பிரதர். ஏன்னா இப்போ ஒரு உச்சத்துல இருக்காரு, அதெல்லாம் வேணான்ட்டு வராரு. அது வந்து நம்ம கண்டிப்பா இது பண்ணணும், மிகப்பெரிய அப்ரிஷியேட் பண்ணணும். ஆனால் அவருடைய கட்சியுடைய கொள்கைகள் இருக்குல்ல, அது என்னன்னு தெரிந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. வாழ்த்துக்கள், அவ்வளவுதான்.
சார், எங்க theriyathu channel சார்பா உங்க எப்புரா படம் வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்கள் சார்.
Thank you, thank you, thank you, thank you.
ரொம்ப நன்றி சார்.
Thank you, thank you sir, thank you.
மிக மிக வெற்றி பெற வாழ்த்துக்கள்.